வணக்கம் நண்பர்களே. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோகமாக வெற்றி பெற்று நான் தான் மீண்டும் முதலமைச்சராக வரப்போகிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கனவு கண்டுட்டு இருக்கிறார். திமுக ஒரு பக்கம் மீண்டும் இரண்டாவது முறையாக நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்க போகிறோம், முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இரண்டாவது முறையாக ஆட்சி பொறுப்பில் வரப்போகிறார் அப்படின்னு திமுக சைடில் ஒரு பக்கம். பாஜக தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுத்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஆட்சியை பிடிக்கலான்னா கூட பரவாயில்ல, ஆனால் வலுவாக தமிழகத்தில் கால் ஊன்றி அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் நிச்சயமாக ஆட்சியை பிடித்திடுவோம் அப்படின்னு பாஜக ஒரு பக்கம் அவருடைய அரசியல் வியூகங்கள். தமிழக வெற்றி கழகம், விஜய் அவர்களுடைய கழகம் 2026 தேர்தலை நோக்கி களம் காண்கிறார் விஜய் அவர்கள். அவரும் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பில் வரணும், அந்த அதிகாரத்தை நாம் பெறணும் அப்படின்னு விஜய் அவர்கள் அவருடைய இலக்கை நோக்கி பயணம். இப்படி அந்த முதலமைச்சர் அப்படிங்கிற பொறுப்புக்கு பல முனைகளிலிருந்து ஒரு போட்டி. யார் 2026 சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சு தமிழகத்தை மீண்டும் முதலமைச்சராக வர இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பரபரப்பாக இப்பவே சூடு பிடிக்குது. 2026ங்கிறது இன்னும் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக 2 ஆண்டுகளுக்குள்ளே இருக்கிற இந்த சூழலில் இப்பவே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஒரு சலசலப்பு. யார் யாருடன் கூட்டணி வைக்கலாம், இவர்களுடன் கூட்டணி வைத்தால் நமக்கு பலமான ஒரு வாய்ப்பு இருக்குமா, வலுவான ஒரு இடத்தை பெற முடியுமா அப்படின்னு பல கட்சிகள் இப்பத்திலிருந்து வியூகங்களை வகுக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஏற்கனவே 4.5 ஆண்டுகள் அவர் முதலமைச்சராக இருந்தது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்எல்ஏக்களால் ஒரு மனதாக தேர்வாகி முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரல. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அந்த முதலமைச்சர் கனவுங்கிறது சாத்தியமாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, அந்த பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு முதலமைச்சர், அப்படி வருகின்ற அந்த முதலமைச்சருக்கின்ற பவருங்கிறது ஒரு அமோகமான வெற்றியை பெற்ற பிறகு அந்த பவருக்கு உண்டான அதிகாரம் வந்து வேற லெவலில் இருக்கும். இந்த இடத்தை பிடிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கணும், அதுவும் மெகா கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பல நாள் திட்டம் போட்டுகிட்டே இருக்கிறாரு. ஆனால் உட்கட்சி பூசல், கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளே எடப்பாடி பழனிசாமியை கால வரக்கூடிய ஒரு சூழல் அதிமுகவில் தற்போது இருந்துகிட்டே இருக்கு. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குப்பா அப்படின்னா நீ கேட்க மாட்டிருக்கிற, முதல்ல உன்னை பொறுப்புலேருந்து கீழே இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நிர்வாகிகளே உள்ளுக்குள்ள ஒரு சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை அதிமுக பொறுப்புல இருந்து, அதாவது பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்புல இருந்து கீழே இறக்கிவிட்டு அவரை தனித்து விடப்பட்டு அதிமுக ஒன்றிணைக்கணும்னு பல சூழ்ச்சிகளும் அதிமுகவில் நடந்துக்கிறது நம்மளால் உணர முடியுது. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் கண்டும் காணாமல் போயிட்டு எப்படியாவது நம்ம வந்து மீண்டும் முதலமைச்சராக நம்ம வரணும், பொதுச் செயலாளராக நம்ம தான் இருக்கணும், நம்மளை யாரும் அசைத்து விட முடியாது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி போகிறாரு. அதை வந்து நடைமுறையில் சாத்தியமா? அதிமுக இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு கடுப்பான ஒரு சூழல் வருது. எடப்பாடி பழனிசாமி செய்கிறது சரியில்லைங்க. ஒரு அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுல அவருக்கு என்ன பிரச்சனை? ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே 3 முறை முதலமைச்சராக அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் ஓட்டு, கணிசமான ஓட்டு வந்து அவர் இருந்தால் தான் அதிமுகவுக்கு விழும். சசிகலா அவர்கள் இருந்தால் தான் தென் மாவட்டங்கள் முக்குலத்தோர் ஓட்டு, அந்த பகுதியில் இருக்கிற ஓட்டெல்லாம் இவங்க 2 பேர் இருந்தால் தான் அதிமுகவுக்கு அந்த ஓட்டு வரும். இல்லைன்னா வேற மாற்று கட்சிக்கு ஓட்டு போயிடும். இருக்கிற அந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி இதையே யோசிக்க மாட்டிருக்கிறாரு. அப்போ இவங்க 2 பேரும் வெளியவே இருக்கட்டும், அந்த ஓட்டு பதிவுகளை அவர்களை மற்ற மாற்று கட்சிகளுக்கு போகாமல் அதிமுகவுக்கு விழ வைக்கணும்னா, அந்த ஓட்டு அதிமுகவுக்கு வரணும்னா எடப்பாடி பழனிசாமி வேற என்ன மாற்று ஏற்பாடு செய்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ மேற்கு மண்டலத்திலையும் சரி, தென் மாவட்டங்களிலும் சரி அதிமுகவுக்கு ஓட்டு சரிவுகள் என்பது மிக மோசமான நிலையில் இருக்கிறது. அதிமுகவுக்கு ஓட்டே கிடையாது, அங்கே ஓட் பேங்கே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி எடப்பாடி பழனிசாமி இந்த முக்கிய பகுதிகளில் ஓட்டினுடைய சரிவு இருக்கின்ற போது எப்படி வந்து முழுமையான ஒரு வெற்றியை பெற முடியும், ஆட்சியை பிடிக்க முடியுங்கிற ஒரு பார்வை இருக்கின்ற நேரத்தில் அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்னு பல தலைவர்கள், மூத்த தலைவர்கள்லாம் யோசிக்கிற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு அதுக்கு இடம் கொடுக்காமல் போய்கிட்டு இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி மீது பல நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு அதிருப்தி இருக்கிறது. அதை கண்கூடாகவே அதிமுக இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலிருந்து நம்மளால் உணர முடிகிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒவ்வொரு அசைவுகளிலும் அதிமுக வெற்றி பெறணும், பெறுதோ இல்லையோ, ஆட்சியில் வருதோ இல்லையோ, ஆனால் நான் தான் முதலமைச்சர், நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்கிறாருல்ல. அப்போ அதிமுக வலுவான ஒரு அதிமுக உருவாக்குறதுல, அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைக்கிறதுல இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அந்த பொறுப்புல இருக்கிறது இருந்துகிட்டு இவர் இதை செய்வது சரியா அப்படின்னு உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் உண்மை தொண்டர்களும் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாள் ஒரு அதிகமாக பேசக்கூடிய ஒரு பேசுபொருள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அதிமுகவை அழைத்திருக்கிறது. எதற்காக? விடுதலை சிறுத்தைகள் கட்சி கள்ளக்குறிச்சியில் வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி மது போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க. தேசிய அளவில் இந்த மது போதைப்பொருள் ஒழிக்க வேண்டும், பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி இருந்து கொண்டே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பகிரங்கமான ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில் ஒரு மாநாடு. இந்த மாநாட்டுக்கு அனைத்து கட்சிகளும் இதில் பங்கு பெறலாம். மதுவையும் போதைப் பொருள்களையும் ஒழிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் நிச்சயமாக யார் வேணாலும் கலந்துக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தாங்க, ஜாதி மதவாத சக்திகளாக இருக்கக்கூடிய இந்த 2 கட்சிகள் மட்டும் இந்த மாநாட்டுக்கு அழைக்கப் போவதில்லை, அவர்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு திட்டவட்டமாக திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஏதாவது முரண்பாடுகள் இருக்கிறதா, கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதா? விடுதலை சிறுத்தைகள் கேட்ட விஷயத்துல திமுக எதுவும் அவருக்கு சரியானதை கொடுக்கவில்லையா? அதனால தான் இந்த முரண்பாடுகள், இந்த மாநாடுகள், மது போதைப் பொருளுக்கு எதிரான இந்த மாதிரியான ஒரு மாநாடு நடத்துவது திமுகவிற்கு ஒரு ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த மாநாடு நடத்துகிறார் திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைதளங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அதிக அளவில் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக பரபரப்பான ஒரு செய்தியாக போய் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இதை சரியாக பயன்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக சார்பாக பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. ஏன்னா இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் இழுக்கலாம், விடுதலை சிறுத்தைகளை அதிமுக கூட்டணியில் கொண்டு வரலாம், நான் முதலமைச்சர், நீங்கள் தான் துணை முதலமைச்சர், இப்படி ஒரு டீல் போடலாமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறார். ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் இதில் ஒரு சலசலப்பு இருக்கிறாங்க. அது எப்படிங்க நாங்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் வந்து துணை முதலமைச்சர் பொறுப்பு நீங்கள் வேற யாருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு உள்ளுக்குள்ளே இப்போ ஒரு புகழ்ச்சி ஏற்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாட்டில் கலந்து கொள்வாரா, கலந்து கொள்ள மாட்டாரா? கலந்து கொண்டால் திமுகவுக்கு எதிராக அந்த மேடையில் பேச வேண்டியிருக்கும். அப்படி திமுகவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி பேசினால் அதை வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை கண்டும் காணாமல் போய்விடுவாரா, அல்லது எதிர்வினையை ஆற்றுவதற்கு திருமாவளவன் வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எப்படியாக இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் அதிமுகவில் ஒன்றிணைத்தால் மட்டுமே அதிமுக முழுமையான வெற்றி பெறும். அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்கள் ஒருமித்த கருத்தோட அதிமுகவுக்கு ஓட்டை வந்து பதிவு பண்ணுவாங்க. இல்லை என்றால் ஓட்டுக்கள் சிதற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் வந்து பெரிய அளவில் அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானவர்கள் அதிகமாக ஆகிட்டு இருக்கிறாங்க. இப்படி வெவ்வேறு துருவங்களில் பயணம் பண்ணக்கூடிய ஓபிஎஸும் இபிஎஸும் இணையணும், சசிகலாவும் இணையணும், இதுதான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு அதிமுகவில் இருக்க ஒருமித்த கருத்தோடு எழக்கூடிய ஒரு பெரிய குரலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்து, ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் எடப்பாடி பழனிசாமியும் அனைத்து மூத்த தலைவர்களும் ஒன்றிணைந்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் சந்தித்தார்கள் என்றால் அதிமுக வெற்றி பெறுமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.